Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இந்த மழைக்கு நல்ல மொறு மொறுன்னு ஒரு கீரை வடை, மசால் வடை எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். 300 கிராம் பட்டாணி பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, 10 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம், 6 வடகம், வரமிளகா போட்டு குறை குறைன்னு நல்லா உப்பு போட்டு நல்லா குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பாசிப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை இருக்குது. நான் முருங்கைக்கீரை போடுவேன். உங்களுக்கு என்ன கீரை வேணுமோ அதை கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் முருங்கைக்கீரைங்கிறதுனால கட் பண்ணாமல் அப்படி போடுவேன். உங்களுக்கு என்ன கீரை தேவையோ அந்த கீரை போட்டுக்கலாம். உப்பெல்லாம் போட்டாச்சு ஏற்கனவே மாவில். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி பிசையணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு உங்களுக்கு வடை என்ன சைஸோ அந்த சைஸ் வடை வட்டிங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக போடணும். நல்லா ஒரே சைஸாக ஒன்று போல் போடணும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. வடை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வைக்கணும். ஒரு முறை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வடை நல்லா வந்து கிறிஸ்பியாக வடையை எடுத்துட வேண்டியது. இந்த மழைக்கு மொறு மொறுன்னு கீரை வடை, மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. நல்ல சூப்பரான கிறிஸ்பியான கீரை வடை ரெடி ஆயிடுச்சு. மசால் வடை. நீங்களும் இந்த மழைக்கு இதுமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.